பெண் குழந்தைகள் பிறந்ததை கொண்டாடும் வகையில் ஏழு ஆண்டுகளாக சித்திரை திருவிழாவிற்கு வரும் பக்தர்களுக்கு ஒரு டன் தர்பூசணியை இலவசமாக குழந்தைகளின் தந்தை வழங்கி வருவது நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
மதுரை மாவட்டம் தேனூர் பகுதியை சேர்ந்தவர்கள் சடையாண்டி மற்றும் ரேணுகா தேவி தம்பதி. சடையாண்டி கட்டிடங்களுக்கு சீலிங் தயாரிக்கும் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் இவர்களுக்கு முதலாவதாக ரித்திகா என்கிற மீனாட்சி என்ற பெண் குழந்தை பிறந்த நிலையில் ஐந்து வருடத்திற்கு பின்னர் இரண்டாவதாக பெண் குழந்தை பிறக்க வேண்டும் என்ற ஆசையோடு இருந்த தம்பதியினருக்கு இரண்டாவதாகவும் பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு தேஜாஸ்ரீ என பெயர் சூட்டியுள்ளனர். இதனால் ஈடில்லா மகிழ்ச்சி அடைந்தனர் அந்த தம்பதி. இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த மகிழ்வை வெளிப்படுத்த தாங்கள் மக்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என எண்ணியுள்ளனர். மதுரை kallazhagar சித்திரை திருவிழாவில் தேனூர் மண்டபத்திற்கு மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் அளிக்கும் நிகழ்வின் போது கள்ளழகரை தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு தாகம் தீர்த்து பசி போக்கும் வகையில் தனது சொந்த ஊரின் திருவிழாவாக நினைத்து தர்பூசணி வழங்க வேண்டும் என கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக தர்பூசணி வழங்க தொடங்கியுள்ளனர்.
டேஜாஸ்ரீ பிறந்ததுலேருந்து எனக்கு ஒரு ஆசை, இந்த போல் ஞாபகார்த்தமாக நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்றதும், இந்த போல் ஞாபகார்த்தமாக நான் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்ற எனக்கு ஊக்குவிச்சது என்னோடய ஒய்ஃப் தான். இவங்க தான் சொன்னாங்க நம்ம ஏதாவது செய்வோம் அப்படின்ட்டு. சரி, எல்லோரும் எல்லா இடத்தையும் கொடுக்குறாங்க, நம்ம வந்து நம்ம ஊரோட பெருமையை காப்பாற்றுறதுக்காக தேனூர் மண்டபப்படி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த மண்டபப்படி யாருக்கும் தெரியலை, இருந்தாலும் அங்கே வாரவங்களுக்கு நிழலும் கிடையாது, ஒதுங்கிறதுக்கு வெயில். மற்ற இடத்துல கூட சாமி நின்று போகிறதுக்கு இடம் இருக்குது, இங்கே வந்து நிற்கிறதுக்கு இடமும் இல்லை. வாரவங்களும் தாகத்தில் இருக்காங்க, அவங்களோட தாகத்தையும் தீர்க்கணும், பசியும் ஆற்றணும். சின்ன சின்ன பிள்ளைங்க அது அதிகமான அளவுங்க கூப்பிட்டு வருவாங்க, ஏன்னா இங்கே நெரிசல் அதிகமாக இருக்காது அப்படின்னு ஒரு காரணத்திற்காக நாங்கள் அந்த பிள்ளையுடைய நல்ல எண்ணத்தையும் கணக்கில் வச்சு நாங்கள் அவங்களுக்கு சேர்த்து நல்லதாக ஒன்று செய்யணும் அப்படின்றதுக்காக நாங்கள் இந்த தண்ணி பவுசணி, அதாவது வாட்டர் மேலன் அப்படின்ற ஒரு குளிர்சாதன நல்ல ஒரு பொருளை கொடுத்து ரெண்டாவது பொம்பளை பிள்ளை பிறந்ததோட ஞாபகார்த்தமாக நாங்கள் இதை டொனேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கும் தர்பூசணியை சிரித்த முகத்தோடு சடையாண்டி தனது மனைவி, தாயார் மற்றும் அவரது பெண் குழந்தைகளோடு சேர்ந்து வழங்கினார். இதற்காக கடந்த மாதம் சம்பாதித்த பணம் முழுவதையும் மற்றும் தனது நண்பர்களிடம் பணம் வசூலித்து இதுபோன்று பக்தர்களுக்கான உதவியை செய்து வருகிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பாக பெண் சிசு கொலைகள் அதிகரித்து வந்த பகுதியில் இதுபோன்ற பெண்மையை போற்றும் நிகழ்வு அனைவரின் பாராட்டுகளையும் பெற்றுள்ளது.
வணக்கம், நாங்கள் மதுரை சித்திரை திருவிழா வந்து பேசுகிறோம். தேனூர் மண்டபப்படி எனக்கு பின்னாடி இருக்கிறது தான் தேனூர் மண்டபப்படி. மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா சாப்பாடுலேருந்து தண்ணி எல்லாம் தருவாங்க. ஆனால் இங்கே வந்து தாகத்தையும் தீர்க்கணும் பசியும் தீர்க்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் தேனூர் மக்களோடைய நல்ல ஒரு எண்ணத்துலேயும் எங்களுடைய ஒரு மாத சம்பளத்துலேயும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நாங்கள் தண்ணி பழம் டொனேட் பண்ணுறோம். மதுரை மீனாட்சி அம்மனோட நினைவாக என் பிள்ளைக்கு நான் மீனாட்சின்னு தான் பேர் வச்சுருக்கேன், மூத்த பிள்ளைக்கு.
ரெண்டாவது பிள்ளைக்கு நான் டேஜா ஸ்ரீன்னு பேர் வச்சுருக்கேன். இது வருஷம் வருஷம் தொடங்கணும், இன்னும் மேல் மேலும் நாங்கள் அதிகமாக செய்யணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். அது அந்த மீனாட்சி தாயோட அருளாலையும் என் பிள்ளைனாலும் நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இது ஏன்னா நம்மளோட நாட்டோடைய கண்களே பெண்கள் தான். ஆண்களுக்கு சரிசமமானவங்க பெண்கள், ஆனால் ஆண்களை விட பலமானவங்க பெண்கள் தான். என்ன காரணம்னு சொல்கிறீங்கன்னா, இன்டெலிஜென்ட்டாக யோசிப்பாங்க, இன்டெலிஜென்ட்டாக எதுவும் தனித்து முடிவெடுப்பாங்க. ஆண்கள் வந்து பெண்கள் இல்லாமல் ஆண்கள் வாழ முடியாது, ஆனால் ஆண்கள் இல்லாமல் பெண்கள்னால வாழ முடியும். அதுக்கு
ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தாலே ரொம்ப யோசிப்பாங்க. நீங்க ரெண்டாவது பொம்பளை பிள்ளை வேணும்னு யோசிச்சீங்க.
நான் முதல் பிறந்தது பொம்பளை பிள்ளை தான், ரெண்டாவது பிறந்ததும் எனக்கு பொம்பளை பிள்ளை தான். அதை பற்றி நான் கவலைப்படலை. எனக்கு வந்து ரெண்டுமே எனக்கு ஆம்பளை பையனும் ஒன்று தான், பொம்பளை பிள்ளையும் ஒன்று தான். ஏன்னா எல்லாமே நம்ம நாட்டுக்காகத்தான். நம்ம நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்கணும். மற்றபடி இப்போ இது பார்த்தீங்கன்னா பசங்களை வளர்த்துட்டு அவங்க பின்னாடி நம்மளாம் ஓட முடியலை. ஏன்னா அவங்க இந்த நாட்டில் வந்து ஒயின் ஷாப்பு அது இதுமா ஓடிச்சுறாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து கட்டி காக்க முடியல. அவங்கள கட்டி காக்கணும்னா அதுக்கு இந்த மாதிரி ஒரு பெண்கள் வேணும். ஏன்னா இவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். இது சாப்பிடக்கூடாது, இதோட தீன்மை என்ன அப்படின்னு பெண்களுக்கு தான் தெரியும். அதனால நமக்கு பெண்கள் கண்டிப்பாக வேணும். நம்மளோட சமுதாயம் நல்லா வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் பெண்கள் கண்டிப்பான முறையில் வேணும்.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.